ஆட்டோக்காரங்க டெலிவரி பாய் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர்கிட்டயுமே விடாம சண்டைக்கு போயிருக்காங்களா நயன்தாரா? ஆமாங்க, நயன்தாரா அப்பார்ட்மெண்ட்ல வசிச்சுட்டு இருக்க அந்த ஒரு டைம்ல ஆட்டோக்காரங்க மட்டும் இல்லாம ஃபுட் டெலிவரி பண்றதுக்குலாம் வராங்க இல்லையா, அவங்க கிட்ட எல்லாம் சண்டை போட்டிருக்கிறதா சில தகவல் வந்து வெளியா இருக்கு. கோலிவுட்ல லேடி சூப்பர் ஸ்டாரா வலம் வரக்கூடிய நயன்தாரா இயக்குனர் விக்னேஷ் சிவனும் ரெண்டு பேருமே ஏழு ஆண்டுகள் வரைக்கும் உருகி உருகி காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது வருஷம் கல்யாணம் பண்ணதுக்கு மட்டும் இல்லாம இவங்களுக்கு வந்து ரெட்டை குழந்தை, அதாவது வாடகை தாய் மூலமா பெத்துக்கிட்டாங்க இல்லையா. அண்ட் இந்த நிலையில அவங்க அப்பார்ட்மெண்ட்டுக்கு கீழே குழந்தைங்களோட சேர்ந்து வாக்கிங் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வரும்போது ஆட்டோக்காரங்க நிறைய ஹார்ன் அடிக்கிறாங்க அப்படின்னா குழந்தைங்க விளையாடக்கூடிய நேரங்கள்ல நீங்க இப்படிதான் வருவீங்களா, இவ்வளவு ஸ்பீடா நீங்க வரலாமா அப்படின்ற மாதிரி ஆட்டோக்காரங்க கிட்டயும் சண்டைக்கு போவாங்களாம். சரி ஓகே, டெலிவரி பாய் என்ன பண்ணாரு அப்படின்னு பார்த்தா டெலிவரி பாய் வரும்போது அவர் நிறைய வந்து போன் பேசுறாரு, ரொம்ப சத்தமா பேசுறாருன்றதுனால நீங்க இப்படி எல்லாம் பண்ணலாமா, இப்படி எல்லாம் பேசலாமா, குழந்தைங்க இருக்காங்களே எப்படி நடந்துக்கணும்னு உங்களுக்கு தெரியாதா அப்படின்ற மாதிரி நிறைய சண்டையெல்லாம் போட்டிருக்கிறதா சில தகவல் வந்து வெளியாயிருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாம இதை பார்த்திருக்கக்கூடிய நிறைய நெட்டிசன்கள் என்ன சொல்றாங்கன்னா, தாய்ப்பாசத்துல நம்மள மிஞ்சிருவாங்களோ அப்படின்ற மாதிரி சில கமெண்ட்ஸும் கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க ரொம்ப ஓவரா போற மாதிரி இருக்க நயன்தாரா, கொஞ்சம் பாத்துக்கோங்க அப்படின்ற மாதிரியும் சில பேர் அவங்க சைட்ல இருந்து கமெண்ட்ஸை கொடுத்துட்டு இருக்காங்க.